உலகத்திலே மிகப்பெரிய வணிகம், செல்வம் கொளிக்கக்கூடிய லாபகரமான வணிகம் எது தெரியுமா? இஸ்லாமோபோபியா. இஸ்லாமிய வெறுப்பு தொழில் தான் இன்றைக்கு அதிகமாக பணம் ஈட்டித் தருகின்ற, பணம் கொளிக்கின்ற வியாபாரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த இஸ்லாமிய வெறுப்பு என்று சொன்னால் அவர்கள் இஸ்லாத்தை குறித்து தொடர்ந்து ஒரு பொய்யை கட்டமைத்துக் கொண்டே வருகிறார்கள். என்ன பொய்யை கட்டமைக்கிறாங்க? நான் சொன்ன மாதிரி நீண்ட நெடிய தலைப்பு, எனக்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேச வேண்டிய அளவுக்கு உண்டான செய்திகள் இதில் உள்ள. ஆனாலும் கூட சுருக்கமாக நான் சொல்கிறேன். முஸ்லிம்கள் என்றால் பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் என்ற எண்ணத்தை அவர்கள் மிக ஆழமாக விதைத்து விட்டார்கள். எல்லா முஸ்லிம்களும் தீவிரவாதிகள் அல்ல, ஆனால் எல்லா தீவிரவாதிகளும் முஸ்லிம்கள் என்ற ஒரு பிம்பத்தை மிக அழகாக, மிக ஆழமாக கடைக்கோடியில் இருக்கக்கூடிய, கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு எளிய சகோதரன் வரைக்குமாக இந்த விஷயத்தை விதைத்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் பெரும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். எனவே அது படித்தவர்கள் என்று மாத்திரமல்ல, படிக்காதவர்கள் என்பது மாத்திரமல்ல, குழந்தைகளுடைய உள்ளத்திலும் அந்த விஷ விதையை அவர்கள் விதைத்திருக்கிறார்கள். அவர்கள் வெளியே சொல்வதற்கு தயங்குகிறார்கள். ஆனால் எல்லாருடைய உள்ளத்திலும் முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்ற செய்தி ஆழமாக, அழுத்தமாக பதிந்திருக்கிறது. இஸ்லாமிய வெறுப்பிலே அவர்கள் முதலில் எடுத்து வைக்கக்கூடிய செய்தி இதுதான்.